சிவன் பாதி சக்தி பாதி, இணைந்து இருக்கக்கூடியவங்கள அர்த்தநாரீஸ்வரர்.
சிவன் பாதி சிவன் எந்த பக்கம்?
வலது பக்கம்.
சக்தி ரெண்டும் சேர்ந்த தெய்வத்துக்கு பேரு அர்த்த நாரீஸ்வரர்னா யாரு?
இடது பக்கம். அர்த்தநாரீஸ்வரர் பேர். அர்த்தநாதீஸ்வரர்.
நாதீஸ்வரர்னா யாரு?
விநாயகர் பாதி ஆஞ்சநேயர் பாதி இணைந்து இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேரு அர்த்தநாதீஸ்வரர்.
விநாயகர் எந்த பக்கம்?
வலது பக்கம்.
ஆஞ்சநேயர் எந்த பக்கம்?
இடது பக்கம்.
ரெண்டு பாதி பாதியா ஒரு உருவமா காமிச்சா அந்த தெய்வத்துக்கு பேர் என்ன?
அது அர்த்தநாதீஸ்வரர்.
சங்கர நாராயணன் யார சொல்லுவோம்?
சங்கர நாராயணனா சங்கரன் ஒரு பாதி, நாராயணன் ஒரு பாதி இணைந்து இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேரு சங்கர நாராயணன் பேரு.
சங்கரன் ஒரு பாதி, நாராயணன் ஒரு பாதி, ரெண்டு இணைஞ்சிட்டாலே சங்கர நாராயணன் பேரு.
ம். ஆமா.
இந்த உலகத்திலே ருத்ராசம் எங்கிருந்து தோன்றப்பட்டது?
ருத்ராட்சம் வந்து சிவனுடைய மூன்று கண்ணிலிருந்து தோன்று.
எந்தெந்த கண்ணு?
வலக்கண், இடக்கண், நெற்றிக்கண்.
வலது கண்ணு வலப்பக்கம் இருக்கிறது யாரு? சிவன் தானே இருக்காரு.
சிவன் இருக்கார். ஆமா.
அந்த கண்ணுல இருந்து அவருக்கு எத்தனை கண்ணு சொந்தம்?
ஒரு கண்ணு சொந்தம்.
அந்த கண்ணுல இருந்து என்ன வந்துச்சு?
ருத்ராட்சம்.
அதை யாரு போடணும்?
சிவனுடைய பக்தர்கள்.
இடது பக்கம் இருக்கிறது யாரு?
பெருமாள்.
பெருமாள் தானே.
ஆமா.
பெருமாளுக்கு எனக்கு என்ன உறவு முறை?
பெருமாள் உங்களுக்கு பாட்டேன், அவருக்கு பேரு நீங்க.
வலது கண்ணிலிருந்து சிவனுடைய கண்ணிலிருந்து அங்க ருத்ராசம் வந்துச்சுல, இடது கண்ணு யாருக்கு சொந்தம்?
வந்தது. இடது கண்ணு பெருமாளுக்கு சொந்தம்.
என் பாட்டன் பெருமாளுக்கு தானே சொந்தம்.
ஆமா.
அந்த கண்ணுல இருந்து என்ன வந்துச்சு?
ருத்ராட்சம்.
என் பாட்டன் கண்ணுல இருந்து வந்த ருத்ராசத்தை பேரன் சொந்தம் கொண்டாடாமே என் பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தம் கொண்டாடுவேன். நான் தானே ருத்ராசம் போடணும்.